வடக்கு பார்த்த மாதிரி ஒரு 1.5 சென்ட் வீடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான 1 BHK வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, எதில் கட்டியிருக்கிறாங்க, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். லோ பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது Tirupur Homes YouTube சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புற இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடும் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 சென்ட் இடத்துல வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட் எலிவேஷன் சுற்றி ஏகப்பட்ட வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். நல்லா கேட்டு டிசைன் எல்லாமே உங்களுக்கு அருமையாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே போர்ட்டிக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டூ வீலர் நிறுத்திக்கலாம் தாராளமாக. அந்த மாதிரி ஒரு போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலோ பிளாக் கட்டடம் தாங்க, பில்லர் கட்டடம். மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு வீட்டோட ரைட் சைடு கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேயே உங்களுக்கு 2 ஜன்னல் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 8ங்கிற சைஸில் கிச்சனுங்க. நீங்கள் தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. அதேமாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூமோட. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் ரோடுங்க. திருப்பூர்லேருந்து பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கணக்கம்பாளையத்தில் தான் அமைச்சிருக்குதுங்க. கணக்கம்பாளையம் ரவுண்டானா எல்லாத்துக்குமே தெரியும். கணக்கம்பாளையம் ரவுண்டானால தான் அமைச்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா தான். அந்த விலையும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை வந்து நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு மறக்காமல் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம டெய்லி அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு நினச்சிட்டு இருக்கிற மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வீடுகள் கிடைக்கும். மேலும் விவரங்களை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.